பல்லடம் திருப்பூர் மெயின் ரோட்டிலிருந்து வெறும் அரை கிலோமீட்டர் தொலைவில் டிடிசிபி அப்ரூவலுடன் அனைத்து பாதுகாப்பு அம்சங்களும் நிறைந்த கேட்டட் கம்யூனிட்டி வெற்றிவேல் அவென்யூ.
நம்ம நாட்டில் எது தங்கச்சி பரபரப்பு இல்லை? லட்டு பரபரப்பு, சிலேபி பரபரப்பு, அப்புறம் இது இது பஞ்சாமிர்தம் பரபரப்பு, அப்புறம் பிணை கிடைக்கிறது பரபரப்பு. இது அது பரபரப்புக்கு பஞ்சமாக இருக்குது. லட்டுலாம் சனாதனம் இருக்குதுங்கிறதெல்லாம் எப்படி ஏற்கிறது சொல்லுங்கள். நீங்கள் தம்பி கார்த்திக்கிட்ட அந்த நெறியாளர் கேட்டிருக்கக்கூடாது. அவர் எவ்வளோ நாகரிகமாக பதில் சொல்கிறாரு. அது சென்சிட்டிவ் இஷ்யூ, அது உணர்வுபூர்வமான சிக்கல், அதை தவிருங்கன்னு சொல்லும்போது அந்த அம்மா மறுபடியும் விட்டுருக்கணும். திருப்பி லட்டு வேணாமான்னு அவர் வேணான்றார். அவ்வளோதான். அவர் ஒன்றும் யாரையும் காயப்படுத்தணும். நீங்கள் பேச்ச கேளுங்க, யாரையாவது காயப்படுத்துகிற மாதிரி இருக்குதான்னு பாருங்க. அதுக்கு போய் கோவப்படுறது அர்த்தம் பண்றது. இந்த தம்பி மேலேயும் தப்பு இல்லை. பவன் வந்து அதுக்கு இதுக்கெல்லாம் கோவப்பட வேண்டியது இல்லை. கேலி பண்ணி சிரிக்கிறேன்னா இதில் போய் நீங்கள் இவ்வளவு இது காட்டும்போது சிரிப்பாக வருது. இப்போ நான் ஒன்று கேட்குறேன், என் தம்பி கார்த்தி மன்னிப்பு கேட்டதில் எனக்கு வருத்தம் இருக்குது. ஆனால் அவருக்கு என் தம்பி சூர்யாவுக்கும் பிரச்சனை இருக்குது. அங்கே படம் வெளியாகுது, அவர் துணை முதல்வராக இருக்கார். அப்படி ஒரு கருத்தை சொல்லும்போது சரிங்க மன்னிச்சுக்கிறேங்க அப்படி தான் சொல்லணும். திரையரங்கு யார்கிட்ட இருக்குது, இது எதுக்கு பிரச்சனைன்னு நினைப்பாங்க. எல்லாத்துக்கும் துணிஞ்சு நம்மளை மாதிரி எதுவும் வேணா பயா பார்த்துக்கிறோமேன்னு வந்து நிற்க முடியாது. எல்லாரும் நிற்க முடியாது தம்பி, எல்லாரும் நிற்க முடியாது. இப்போ இப்போ இது சிறைக்கு போனதுனால ஃபெலிக்ஸுக்கும் சவுக்கு சங்கருக்கும் எவ்வளோ பெரிய இழப்பு இருக்குது. அந்த குடும்பத்துக்கு யார் அந்த அந்த வலையொலி நடந்தால் வருமானம், அது இல்லை. இப்போ என்ன பண்ணுவீங்க? இப்போ அந்த மாதிரி இழப்பை தாங்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறவன் தைரியமாக நிற்பான். இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? பெரும் முதலீடு தம்பி, பல நூறு கோடிகளை முதலீடு செய்யும்போது அதை வாங்கினவங்க அது சார்ந்தவங்க எவ்வளோ பேர் பாதிக்கப்படுவாங்கன்னு போது அவங்க கொஞ்சம் பின்னடைய வேண்டியது வருது. அதில் ஒரு குறையை நம்ம சொல்ல முடியுது. ஆனால் நான் கேட்குறது என்னென்னா, இதில் என்ன இதில் என்ன சனாதனம் வருது, இதில் என்ன பெரிய பிரச்சனை வருதுன்னு கேட்குறேன். நீங்கள் ஒரு லட்டு பிரச்சனை தம்பி. இப்போ நான் வந்து தலைவன், நான் முதலமைச்சர், லட்டு யார்கிட்ட கொடுத்துருக்கு ஒப்பந்தம்? அது கலந்தவன் யார்? அது கொண்டாடா, அவனை தூக்கி நடவடிக்கை எடுத்து உள்ளே போடு, இனிமேல் கலக்காத, வேற ஆளுக்கு ஒப்பந்தம் கொடு. இவ்வளோ தானே தம்பி. அரை அரை ஒரு மணி நிமிஷத்தில் முடிஞ்சிருச்சா? ஒரு நிமிஷத்தில் முடிஞ்சு. இதானே இதானே நிர்வாகம். அதை விட்டுவிட்டு உருட்டி இந்த லட்டை உருட்டுனதை விட இவங்க உருட்டின உருட்டு இருக்குல்ல தம்பி, இந்தியா முழுமைக்கும் பெரிய உருட்டு. அண்ணன் உனக்கிட்ட நேருக்கு நேராக கேட்குறேன், பால் குடிக்கிற நெய் ஊற்றி செய்யலாம்ன்ற, பால் எங்கேருந்து வந்தது? நெய் இருந்து வந்தது, கொழுப்பு இங்கேருந்து வந்தது. ஏன்டா நெய் தின்பா கொழுப்பு தின்னா செத்து போயிருவியா? என்ன உன் பிரச்சனை? இவங்க ஒரு கோட்பாடு வச்சுருக்காங்க தம்பி, இங்கே பாரு நல்ல கவனி. மாட்டு கறி திங்கிறன்னா கீழ் சாதி, பால் குடிக்கிறன்னா நடுச்சாதி, இடை சாதி, மூத்திரம் குடிக்கவே உயர்ந்த சாதி. உலகத்திலே இந்தியாவில் தான் தம்பி பால் கொட்டப்படுது, நெய் எரிக்கப்படுது, மூத்திரம் குடிக்கப்படுது. எடா மூத்திரம் குடிப்பா கொழுப்பு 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 என்னது? இதுதான் அதிகப்படியான கொழுப்பு. கோ கோடி பிரச்சனை தம்பி, கோடி பிரச்சனை இருக்கு. அண்ணன் ஒரே நொடியில தீர்க்கேன், ஒரே நொடியில. லட்டு யார்கிட்டடா ஒப்பந்தம் கொடுத்தீங்க? ஏன்டா டேய் அவன் நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கையில் எதுக்கு சேர்க்க, நீ எதுக்கு கொழுப்பை போய் சேர்த்த? அயோக்கிய பிள்ளைங்க வாடா, அவன் ரத்து, அவன் தூக்கி உள்ள தூக்கி போடுறான். அவன் ரத்து பண்ண இருந்ததை இங்கே வா, இனிமேல் இந்த லட்டை போகிறான் தூக்கி போடு, புதைச்சி விடு, இல்லை வேற யாருக்கா பண்ணி விடு. இனிமேல் யார் வேற ஆளுக்கு நல்ல நியாயமாக பண்ணவன் யார் அவனுக்கு போடு. அந்த லட்டை சோதி, அதில் சரியாக நெய் மட்டும் கலக்கப்பட்டிருக்கா, இதை விநியோகி. இவ்வளோ தானே தம்பி, ஒரு அரை மணி நேரத்தில் முடிஞ்சு போயிரும் தம்பி.
நீங்க பெருமாளை மதிக்கிறீங்களா இல்லை கேவலப்படுத்துறீங்களா? அவர் என்ன தம்பி ஒரு லட்டுக்கெல்லாம் மாசடைகிறவர், புனிதம் கட்டு போறவர்னா எப்படி தம்பி? என்ன நீங்க சொல்றீங்க? உங்க உங்களுக்கு அரசியலுக்கு இதெல்லாமா இதெல்லாமா ஒரு இது? தம்பி நீங்க கோயிலை விட்டு வெளியில வாங்க தம்பி. உலகத்தில் நீங்க ஒண்ணு கத்துக்கிறது தம்பி, சாதி மதம் சாமியை வச்சு அரசியல் செய்யறவன் இருக்கான்ல, அதை சிந்திக்கிறவன் மக்களை பற்றி சிந்திக்கவே மாட்டான் தம்பி. அது தேவைப்படாதவனுக்கு. மக்களை பற்றி, மண்ணின் வளம் மக்களின் நலத்தை பற்றி சிந்திக்கிற ஒரு தலைவனுக்கு ஒருத்தனுக்கு சாதி மதம் சாமியை பற்றி சிந்திக்க நேரம் இருக்காது, தேவை இருக்காது. உடல் எடையை குறைக்க தம்பி குறைக்கிறதுக்கு இருப்பான்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு இளைய தலைமுறை இந்த மாதிரிலாம் அவர் வளர்றது அப்படி இதுதான் நல்லா இல்லது. சாமின்னா ஆக்கப்பூர்வமாக பேசணும். தப்பு, கொழுப்பை கலந்தது தப்பு. யார் கலந்தது? இப்போ என்ன தெரியுமா, ஜெகன்மோகன் ரெட்டி சந்திரபாபு நாயுடு ஆட்சிக்கு எதிராக நம்ம போராட வேண்டும், பாருங்கள் கொழுப்பை கலந்ததுன்னு இவர் இவங்க அவர் கிறிஸ்தவர் கலந்துட்டாருன்ற. ஏன்னா இப்போ திடீர்னு பாருங்க எலி கிடந்துச்சுன்றாங்க, திடீர்னு கரப்பாம்பூச்சி இருந்துச்சுன்றாங்க. நமக்கு இதில் சந்தேகம் வருது. இதில் நீங்கள் ரேஷன் அரிசியிலே செறிவூட்டப்பட்ட அரிசியை கலந்தீங்க, அது கலப்படம் தானே? நீங்கள் கொண்டாந்து எங்களுக்கு பொங்கல் கொடுத்த வெள்ளத்தில் க பூச்சி இருந்துச்சு, ப ஆரட்டெல்லாம் பள்ளியெல்லாம் செத்து கிடந்துச்சு, உருகி ஓடுச்சு. நீங்கள் எப்படி பார்த்தாலும் உருகித்தானே உருகித்தானே பொங்க வைப்பிய, நாங்கள் உங்களுக்கு உருக்கி வசதியாக கொடுக்குறோன்னு நீங்கள். அது மாதிரி எந்த பிரச்சனையே பிரச்சனையாகணும், எது மக்களுக்கு முக்கியமான பிரச்சனைன்னு பார்க்கணும் தம்பி. நாட்டுக்கு மக்களுக்கும் இந்த ஆட்சியாளர்களால் எவ்வளவு பிரச்சனைன்னு யோசிங்க. அதை மறைக்கிறதுக்கு இதை எடுத்துக்கிறது. இங்கே தமிழ்நாடு அரசு இந்த விஷ்ணுன்னு ஒரு ஒருத்தரை பிடிச்சிக்கிட்டு ரெண்டு ஒரு வாரம் ஓட்டி அந்த பிரச்சனையை பூரா திருப்பிச்சு. அது மாதிரி இப்போ லட்டு ஒரு நொடியில் தீர்க்கலாம். அந்த பிரச்சனையை தீர்த்துட்டு அடுத்து என்ன விடுங்க அப்படின்னு போக வேண்டியது தானே. திருடுறது, கமிஷன் வாங்குறது, லஞ்சம் பெறுறது, டாஸ்மார்க் சரக்கை கூடுதலாக விலை வச்சு விற்கிறது, பத்து ரூபா கூட்டுறது, நேரம் கணந்து விற்கிறது, கள்ளச்சரக்கு ஓட்டுறது, இதெல்லாம் தியாகத்தில் வருது. உங்களுடைய தியாகம் போட்டுறது. நான் என்ன நினைக்கிறேன், எனக்கு யார் மேலே போகிறதில்ல. எங்கள் பாட்டை ஒருத்தன் செக் இழுத்தான்ல, அவர் மேலே ஒன்பது வருஷம் எட்டு வருஷம்லாம் ஜெயிலில் இருந்தாங்கல்ல, எங்கள் தாத்தங்கெல்லாம் தூக்கில் தொங்குனாங்கல்ல, இவங்கள அது இதுக்கெல்லாம் பேர் தியாகம்னா அதுக்கு பேர் என்ன தம்பி சொல்கிறது? அதுக்கு பேர் என்ன சொல்கிறது? இந்த நாட்டில் மண்ணள்ளி விற்கிறது, மலையை குடஞ்சி விற்கிறது, இந்த இந்த என்ன செய்யறது, இந்த மாதிரி சாராயம் காய்ச்சறது, இது பண்ணுறது, இதெல்லாம் தியாகத்தில் வருது. வீர தீர செயல்களே பெருமைமிக்க செயலில் வருது. இந்த வழக்கை உங்ககிட்ட கேட்குற அண்ணன் மனச்சான்றோட பதில் சொல்லணும். இந்த வழக்கை போட்டது யார்? திமுக. நல்லா தெரியுதுல்ல? உள்ள வச்சது யார்? இப்ப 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 ஆ இருங்க, சிரிக்காதீங்க. அதிமுக ஆட்சியில நீங்க அவர் மேல வழக்கில் தான் உள்ள போயிட்டு வந்திருக்கிறாரு. உள்ள போங்க, அப்புறம் வாங்க. இது என்னது? நீங்க அனுப்புனது நீங்க தான். இப்ப வருக வருக உங்க தீர செயல் வீர செயல். உங்க கட்சியில இருந்தா வீர தீர தியாகம் ஆயிரும், அடுத்த கட்சியில இருந்தா அது ஊழல் குற்றச்சாட்டாயிரும். இதே ஐயா கரூர்ல பேசுனது இருக்கு, கட்ட கேட்டுக்கு இவரும் முதலமைச்சர் வேட்பாளர் பட்டியலில் இருக்கிறார். இந்த செந்தில் பாலாஜி செய்த ஊழல் தெரியுமா? இப்ப என்ன அனுப்பிட்டா தம்பி உங்களுக்கு பகிரில் ஐயா பேசுனது. திருப்பி கட்சியில சென்று உங்களை மாதிரி ஒருவருக்காக தான் காத்திருந்தோம், அங்க செய்த திருட்டை இங்கே வந்து செய்யுங்கள். அதுதான் ஏன்னா நல்ல திருடன்.
இதில் என்ன என்ன நீங்கள்லாம் தான் சொல்லணும். இதை நீங்கள் அண்ணன் அண்ணனே பேச வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த கொடுமையெல்லாம் என்ன வந்த உடனே உடனே அதில் பாருங்க, அவர் அமைச்சராவதில் எந்த தடையும் இல்லை என்று சொன்னா அமைச்சர் ஆக்குவாங்க. யார் அதிகமாக வசூலிச்சு கொடுக்க கப்பம் கட்டுறாங்களோ அவன் அவன் நல்ல அமைச்சர், அவ்வளோதான்.
மேயர் பிரியா போலவே லிப்ஸ்டிக் போட்டதால அஹ், பெண் டபேதார் வந்து பணியிட மாட்டேங்கிறாங்க.
ம் என்ன ஒரு இதுக்கு நான் என்ன சொல்கிறது? தங்கச்சியை நான் அப்படி எதிர்பார்க்கல, பிரியாவை நான் அப்படி எதிர்பார்க்கல. அது சக மனுஷியோட உரிமை. உதட்டு சாயம் பூசிக்கிறதெல்லாம் உலகத்தில் ஒரு பிரச்சனையாக வரும்னு நான் இப்போ தான் பார்க்குறேன். இது ஒரு சாதாரண ஒரு இது. அது அதுக்கு போய் பணியிட மாற்றமாக செய்வதை முற்போக்காளர்கள் தான் பேசணும், பெண்ணிய உரிமை பேசினவங்க தான் பேசணும். அது தவறு. அதுக்காக செஞ்சுருக்கலாம் தவறு, அதெல்லாம் தவறு. அது
அவங்களே பேட்டி கொடுத்துருக்காங்க, சொல்றாங்க இந்த மாதிரி விஷயம் நான் பதினஞ்சு வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
அது நான் பார்த்தேன் பார்த்தேன் கேட்டேன். அது ரொம்ப வலி வலியான செய்தியாக தான் இருக்கு. ஆ
பெண்களே அவங்க தான் டபேதாரா ஃபர்ஸ்ட் வந்தவங்க.
இதுக்கு அண்ணன் என்ன செய்யலான்னு சொல்லு. வருந்துறேன், அது தவறு, அந்த மாதிரி செஞ்சிடக்கூடாது. அது தங்கச்சி பிரியாவை நான் அப்படி எதிர்பார்க்கல, அது தப்பு. அதனால் அதை தன்னோட பணி செய்கிறவங்க நல்லா உடை உடுத்திட்டு வரணும், நல்லா இருக்கணும்னு விரும்பணும். அதுதான் நல்ல தலைமை பண்பு. அது இல்லாமல் நீ சரியில்லை அது.
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice தமிழ்.